ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதினோராவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறாங்க? செங்கோண முக்கோணம் எம்என்ஓ, செங்கோண முக்கோணம்னு சொல்கிறாங்க. அப்போது இது எம், இது என், இது ஓன்னு சொல்கிறாங்க. எம்என்இ என் வந்து செங்கோணம்னா இது தொண்ணூறு டிகிரி. அப்போது எம்ஓ ஆனது பி வரை நீடிக்கப்படுகிறது. இது வந்து நீடிக்கப்படுதான்னு சொல்கிறாங்க. எம்ஓ வந்து நீடிக்கப்படுது இது பி வரை. அப்போது என்ஓபி நூற்றி இருபத்தெட்டு டிகிரி எனில் மற்ற கோணங்களை காணுங்க. இது பார்த்திங்கன்னா என்ஓபி வந்து இது நூற்றி இருபத்தி எட்டு டிகிரின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுனா இந்த ரெண்டு கோணங்களை நம்ம கூட்டணும். இது நம்மளுக்கு தெரியாது, அதனால் இது எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். கணக்கின்படி கோணம் என் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? தொண்ணூறு டிகிரி. இது பாருங்கள், வெளிக்கோணம் நாங்கள் கண்டுபிடிக்கிறது இதுக்கு எதிரே உள்ள ரெண்டு கோணங்களை நம்ம கூட்டுவோம். அப்போது இந்த கோணம் தெரியாது, வெளிக்கோணம் கொடுத்துருக்கறனால இந்த கோணத்துலேருந்து இது கழிச்சிட்டிங்கன்னா இந்த கோணம் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ பாருங்கள், எம்ஓ ஐ பி வரை நீட்டுவதால் ஓவில் உருவாகும் வெளிக்கோணம் வெளிக்கோணம் பார்த்திங்கன்னா கோணம் என்ஓபி is equal to நூற்றி இருபத்தெட்டு டிகிரின்னு சொல்லியிருக்காங்க கொஷினில். அப்போது முக்கோணத்தின் முக்கோணத்தின் வெளிக்கோணம் வெளிக்கோணம் இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதலுக்கு சமம். உள்ளெதிர் உள்ளெதிர் கோணங்களின் கோணங்களின் கூடுதலுக்கு சமம் கூடுதலுக்கு சமம். அப்போ வெளிக்கோணம் இது, இதுக்கு எதிரே உள்ள ரெண்டு கோணம் எம்என். அப்போ பாருங்க, கூட்டல் கோணம் எம் கூட்டல் கோணம் என் is equal to கோணம் என்ஓபி. இது வெளிக்கோணம். அப்போ எம் தெரியாது, அதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. என் வந்து தொண்ணூறு டிகிரி is equal to இது பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு டிகிரி. அப்போ தொண்ணூறு இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? கோணம் எம் is equal to நூற்றி இருபத்தெட்டு டிகிரி கழித்தல் தொண்ணூறு டிகிரி. அப்போ கோணம் எம் is equal to நூற்றி இருபத்தி எட்டில் தொண்ணூறு போச்சுன்னா முப்பத்தி எட்டு டிகிரி. அப்போ கோணம் எம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது என்னு ஓ இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அடுத்தது நம்ம ஓ கண்டுபிடிங்கன்னா இந்த ரெண்டு கோணம் தெரியறதுனால மூணாவது கோணம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், முக்கோணத்தின் முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. அப்போது கோணம் எம் கூட்டல் கோணம் என் கூட்டல் கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது டிகிரி. எம் என்னது முப்பத்தி எட்டு டிகிரி கூட்டல் என் என்னது தொண்ணூறு டிகிரி கூட்டல் ஓ தெரியாது, அதனால அது அப்படியே இருக்கட்டும், நூற்றி எண்பது டிகிரி. அப்போ தொண்ணூறு முப்பத்தெட்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு டிகிரி. அப்போ நூற்றி இருபத்தெட்டு டிகிரி கூட்டல் கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போது நூற்றி இருபத்தெட்டு இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ கோணம் ஓ is equal to நூற்றி எண்பது டிகிரி கழித்தல் நூற்றி இருபத்தெட்டு டிகிரி. அப்போ கோணம் ஓ is equal to நூற்றி எண்பதில் நூற்றி இருபத்தெட்டு போச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டு டிகிரி. அப்போ எம்ஓ கண்டுபிடிச்சிட்டோம், ஓவும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது கடைசியில் என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் கோணம் எம் is equal to முப்பத்தி எட்டு டிகிரி மற்றும் கோணம் ஓ is equal to ஐம்பத்தி ரெண்டு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பதினோராவதுக்கு ஆன்சர்.